அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. UGC NET December 2025ஆம் ஆண்டுக்கான தேர்வு நடக்கக்கூடிய நாட்களை சமீபத்தில் ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி UGC NET சைட்ல இருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை குறித்து தான் இந்த காணொலி நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இதுதான் சமீபத்தில் ரிலீஸ் பண்ணது. இது வந்து குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 2025 12ஆம் தேதி அக்டோபர் அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணது. UGC NET சைட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 12ஆம் தேதி வந்து அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, NTA சைட்லேருந்து நாங்கள் நடத்தக்கூடிய அந்த UGC NET December 2025ஆம் ஆண்டுக்கான எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31ல் தொடங்கலாம். அதில் தொடங்கி 7ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 86 பாடங்கள் இருக்குது. அந்த 86 பாடங்களையும் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், 31ல் ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி 7ஆம் தேதிக்குள்ளே முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாம் எப்படி அப்படின்னா, ரொம்ப காலமாகவே என்ன பண்ணுறாங்கன்னா CBT அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி தான் அந்த டெஸ்ட்டை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதனால கிட்டத்தட்ட ஒரு நம்ம தமிழ்நாட்டில் நம்ம டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணும்போது, ஸ்டேட்டை செலக்ட் பண்ணும்போது டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 டிஸ்ட்ரிக் பக்கம் எக்ஸாம் சென்டராக அவைலபிளாக இருக்குது. அப்போ அந்த கம்ப்யூட்டர் பேஸ் பண்ணி தான் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், அந்த எக்ஸாமை நடத்த போகிறோம் அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா intimation of the city of exam centre கூடிய விரைவில் நாங்கள் என்ன பண்ண போகிறாங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக இதையும் வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஆல் டிக்கெட் விடும்போது எந்த சென்டரில் எக்ஸாம் எழுத போகிறீங்க அப்படின்றதையும் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம அப்ளை பண்ணுறதுக்கே இன்னும் நாட்கள் இருக்கிறதுனால அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னா எக்ஸாம் சென்டரையும் அதிலே டிஸ்பிளே பண்ணிடுவாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. வேற ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா ஃபர்தராக அப்டேட் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா www dot, அதாவது வந்து என்னது HTML ugcnet.nta.nic.in இந்த வெப்சைட்ல அவங்க கண்டிப்பாக என்ன பண்ண போகிறாங்கன்னா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம எப்பொழுதுமே UGC NET அப்படின்னு அடிச்சோம்னாவே முதல் ரிசல்ட்டாக வரும். அந்த ரிசல்ட்டில் நம்ம ரீசெண்டாக வரக்கூடிய அப்டேட்லாம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸாம் எப்போ நடக்க போகுதுன்னா 31 டிசம்பர்ல தொடங்கி 7ஆம் தேதி ஜனவரி வரைக்கும் அதுக்குள்ள தேர்வுகளை வைப்பாங்க. இது எப்பொழுதுமே ஷிஃப்ட் பேஸ், அதாவது ஷிஃப்ட் 1 ஷிஃப்ட் 2 அப்படின்ற பேசிக்கில் 2 ஷிஃப்டில் நடத்துவாங்க. அதில் தமிழுக்கும் காலையில் வரலாம், இல்லை மதிய ஷிஃப்ட்லேயும் வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா எக்ஸாம் சிட்டியை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த காணொலி இது குறித்து தான் பார்த்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.